தமிழகத்தில் உள்ள நாற்பது சுங்கச்சாவடிகளில் நள்ளிரவு முதல் கட்டண உயர்வு நடைமுறைக்கு வந்துள்ளது. தமிழகம் முழுவதும் தேசிய நெடுஞ்சாலையில் மொத்தம் எழுபத்தெட்டு சுங்கச்சாவடிகள் உள்ளன. இதில் முதற்கட்டமாக வானகரம், செங்கற்பட்டு, பரனூர், திண்டிவனம், புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள பூதக்குடி, கந்தர்வக்கோட்டை, லட்சுமணப்பட்டி, லெம்பலக்குடி, கோவில்பட்டி அருகே உள்ள கயத்தார், சாலைப்புதூர் உள்ளிட்ட நாற்பது சுங்கச்சாவடிகளில் நள்ளிரவு முதல் கட்டண உயர்வு நடைமுறைக்கு வந்துள்ளது. ஊர்திகளை பொறுத்து ஐந்து ரூபாய் முதல் எழுபத்தைந்து ரூபாய் வரை கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. பெட்ரோல், டீசல் விலையை அதிகமாக உள்ள நிலையில் சுங்க கட்டணமும் உயர்த்தப்பட்டுள்ளது ஊர்தி ஓட்டிகளுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஒவ்வொரு டோலுக்கும் நூற்றி நேற்று வரைக்கும் நூற்றி இருபது ரூபா இருந்தது, இப்போ நூற்றி முப்பது ரூபா ஆக்கியிருக்காங்க. அதனால் இதை மத்திய அரசாங்கம் வந்து கவனத்துக்கு கொண்டு வந்து டோல் கட்டண இதை குறைக்கணும். ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் அப்படி மூணு மாதம் நாலு மாதம் ஒரு வாட்டி கட்டணம் கூட்டினீங்கன்னா கஸ்டமர் தான் பாதிக்கப்படுவாங்க. இதனால் எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். அதனால் இதை மத்திய அரசு கவனத்துக்கு கொண்டு வந்து இதை குறைத்து மக்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றணும்.
சுங்க கட்டணம் வசூலிக்கும் பல சாலைகளுக்கு செய்யப்பட்ட முதலீட்டை விட கூடுதல் வருவாய் ஈட்டப்பட்டு விட்ட பிறகும் அங்கு தொடர்ந்து சுங்க கட்டணம் வசூலிக்கப்பட்டு வருவதற்கு பல்வேறு தரப்பினரும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். அதே நேரம் தமிழகத்தில் மீதமுள்ள சுங்கச்சாவடிகளில் வரும் செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் சுங்க கட்டணம் உயர்த்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.